வணக்கம். குலப்பெருமை, குலச்சிறப்பு, பரம்பரை இதெல்லாம் வந்து நம்ம பொதுவாக நம்மளுடைய பரம்பரை பெருமையை வந்து நம்ம பேசுவோம். எங்கள் அம்மா அப்பா அப்படி, என்னுடைய தாத்தா பாட்டி அப்படி, நான் அந்த ஜமீன் குடும்பம், இந்த ஜமீன் குடும்பம் அப்படின்ட்டு. ஆனால் மனிதர்கள் எல்லாமே கேவலமான பரம்பரையில் வந்தவங்க தான். அது எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து திரு BS Gopalarao அவர்கள் மிகவும் பலவீனமான பரம்பரையில் பிறந்தவர். அவருடைய பெற்றோர்கள் ரெண்டு பேருமே மிகவும் உடல் நலம் சீர்கெட்டு சிறு வயதிலேயே அகால மரணம் அடைந்து அவங்களுக்கு பிறந்த குழந்தைகளில் வந்து பெரும்பாலானோர் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. திரு BS Gopalarao அவர்களும் வந்து ரொம்ப பலவீனமாக தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இயற்கை உணவு சாப்பிட்டு தன்னுடைய உடல் நலத்தை சீர் செஞ்சுருக்காரு. இவர் தன்னுடைய புத்தகமாகிய யூனிவர்சல் அன்குக்டு ஃபுட் அப்படிங்கிற புத்தகத்தில் 85 ஆண்டுகளுக்கு முன்னாடி அனுபவத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். குறிப்பாக கவனிங்க, அவர் தன்னுடைய அனுபவத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். ஏன்னா அனுபவத்தில் சொன்னதுனால அது வந்து கரெக்டாக தான் இருக்கும். In some cases of hereditarily descending foreign matter, it may take 2 or 3 generations to clear the system of foreign matter. அதாவது பரம்பரை பரம்பரையாக சில குடும்பங்களில் வந்து சில வியாதிகள், சில குணநலன்கள் வரும். அந்த மாதிரி இருக்கிற வியாதிகளெல்லாம் வந்து சரி பண்ணணும்னா 2 அல்லது 3 தலைமுறைகளுக்காவது இயற்கை உணவு சாப்பிட்டு இயற்கை வாழ்வில் இருந்துச்சுன்னா தான் அந்த கழிவுகள்லாம் வெளியேறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்பாடான்னு இல்லையா, நம்மலாம் எவ்வளோ கேவலமான பரம்பரையிலேருந்து பிறந்திருக்கோம். கிட்டத்தட்ட மனிதர்கள் வந்து சமைச்ச உணவு சாப்பிட்டு 10 லட்சம் ஆண்டுகள் கிட்ட ஆயிடுச்சு. அப்போ எத்தனை பரம்பரை நம்ம கடந்து வந்திருப்போம்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம வந்து ஃப்ளாஷ்பேக்குக்கு போனோன்னா இன்னும் 10 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் இயற்கை உணவு சாப்பிட்டுட்டு இருந்த காலத்துக்கு போனோன்னா நம்ம உடம்பை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம இன்னும் இன்னும் எவ்வளோ இயற்கை உணவு சாப்பிட்ணுங்கிறத யோசிச்சு பாருங்கள். அப்புறம் திரு ஏடி ஹோவனீஷன் அவர்களின் புத்தகத்தில் வந்து, இதுவும் போன நூற்றாண்டில் எழுதப்பட்ட புத்தகம் தான், ரா ஈட்டிங்குங்கிற புத்தகத்தின் இறுதி பகுதியில் அனுபவ கடிதங்கள் நிறையா இருக்குது. அந்த அனுபவ கடிதங்களில் எழுதுனதில் ஒருத்தர் வந்து அந்த அனுபவ கடிதத்தில் எழுதியிருக்காரு 1966ஆம் ஆண்டில். அந்த அனுபவத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். One of those problems is why babies cannot walk like the young of animals from the first day of their birth. அதாவது மற்ற விலங்கினங்கள்லாம் பாலூட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா பிறந்து அன்னைக்கே வந்து நடக்க ஆரம்பிச்சிருது. மீன் குஞ்சுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க தெரியுமான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாலூட்டிகள் நம்ம கிராமப்புறங்களில் ஆட்டுக்குட்டி கன்றுக்குட்டியெல்லாம் பிறந்த உடனே கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு நடந்து தன் தாயை தேடி சென்று பாலருந்துவதை நம்ம பார்த்துருப்போம். அப்போ மனித குழந்தைகளால் மட்டும் ஏன் அது முடியல ஃபஸ்ட் நாளே அப்படின்னா வந்து மனிதர்கள் வந்து சமைச்ச உணவு சாப்பிட ஆரம்பித்து லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆனதுனால தான். I am now convinced that the reason for this and for a great many other physiological defects in children is to be sought in the cooked food consumed by their parents and ancestors. இந்த நடக்கிறது மட்டும் இல்லை, நிறைய குறைகள் இருக்குது. அதாவது நம்ம மனிதர்கள்கிட்ட நிறைய குறைகள் இருக்குது. அதே இது வந்து மற்ற விலங்கினங்கள் பாலூட்டிகள்கிட்டலாம் நிறைகளாக இருக்குது. அந்த நிறைகள் வந்து நமக்கு ஏன் வந்து நிறைகளாக இல்லை, மனிதர்கள் மட்டும் ஏன் கீழ்த்தரமான நிலைமையில் இருக்கோன்னா வந்து அதுக்கு காரணம் நம்ம மட்டும் இல்லை, நம்மளுடைய பெற்றோர்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் நம்மளுடைய கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி அப்படியே சொல்லிகிட்டே போகலாம்.
நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே சாப்பிட்ட சமைச்ச உணவு தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். In my view, after 3 or 4 generations of raw eaters, all those defects will have been eliminated. அதாவது அவருடைய பார்வையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 3 அல்லது 4 தலைமுறை கடந்ததுக்கப்புறம் தான் மனித இனத்துக்கு வந்து திருப்பியும், அதாவது ஒரு மனித குழந்தை பிறந்த அன்னைக்கே நடக்கிற சக்தி கிடைக்கணும்னா ஒரு 3 அல்லது 4 தலைமுறையை சேர்ந்தவர்களாவது முழு இயற்கை உணவு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இனவிருத்தி செஞ்சால் தான் முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம பரம்பரை பெருமையை பேசி பிரயோஜனம் இல்லைங்க. இயற்கை உணவு சாப்பிட்றது ஒன்று தான். இயற்கை உணவு சாப்பிட்டா தான் நம்மளையும் சரி நம்மளுடைய வருங்கால தலைமுறையையும் சரி காப்பாற்றிக்க முடியும். இயற்கை இனிமை இன்பம் இயல்பு பிரம்மச்சரியம் பேரின்பம் பிரம்மாண்டம் பரவசம்.